Praise the Lord. கர்த்தர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? அப்பா ஸ்தோத்திரம். நேற்று தினத்துல ஆண்டவருடைய கிருபையினால 19 நாள் உபவாசத்தை பாஸ்டர் மார்க் அவர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். இன்னைக்கு 20வது நாள் உபவாசங்க. இன்னைக்கு யார் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க போறாங்க, யார் பேசுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா? வேற யாரும் இல்லைங்க, நான் தாங்க இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க போறேன். ஓடி வாங்க, கர்த்தர் பலத்த காரியம் செய்ய போகிறார். இன்னைக்கு ஆவியானவர் பலமாய் கிரியை செய்ய போகிறார். அநேகரோடு ஆண்டவர் இடைப்பட போகிறார். மிஸ் பண்ணாதீங்க, ஓடி வாங்க. கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில் வெளிப்படும். இந்த நாள்ல ஒரு வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க நான் விரும்புகிறேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. பாருங்க, உன்னை அழைத்த கர்த்தர் நானே என்று அறியும்படிக்கு கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் செய்ய போறார். இன்னைக்கு சாயங்காலம் கர்த்தர் செய்ய போறார். உன்னை பெயர் சொல்லி கர்த்தர் தான் அழைக்கிறார். இன்னைக்கு சாயங்காலம் கூட்டத்துக்கு வாங்க. கர்த்தர் உங்களோட முகமுகமாய் ஆண்டவர் பேசுவார், தீர்க்க தரிசனமாய் பேசுவார், வெளிப்பாடுகளை கர்த்தர் ஆண்டவர் பேசுவார். கர்த்தருடைய வல்லமை இன்னைக்கு வெளிப்பட போகுதுங்க. ஆண்டவர் பலமா கிரியை செய்ய போறார். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வாங்க, கர்த்தருடைய மகிமை வெளிப்பட போகிறது. அற்புத அடையாளங்கள் நடக்க போகிறது. இன்னைக்கு ஆவியானவர் உங்களோட கூட பேச போகிறார். மிஸ் பண்ணாம ஓடி வாங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெயர் சொல்லி அழைக்கிற கர்த்தர், பெயர் சொல்லி உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் செய்ய போகிறார். ஆண்டவர் தான் உங்களை பெயர் சொல்லி அழைத்தார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்ய போறாரு. ஓடி வாங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு பலத்த அபிஷேகம் உடைய பிள்ளைங்க மேல இறங்கி வரட்டும் ஆண்டவரே. ஓ ராக்கா லாமா ராத்தி ஆந்தலபா துடாக்காராமாசியா. கர்த்தருடைய வல்லமை பகிரங்கமா இறங்கட்டும். ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும். இன்னைக்கு உங்க பிள்ளைங்களோட பேசுங்க, இடைப்படுங்க. ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்து கர்த்தர் நீர் அபிஷேகம் பண்ணுங்க. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். Thank you Lord. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். சந்த ரபலா துராமா சியாந்த ரபா. கர்த்தருடைய கரம் இறங்குவதற்காய் நன்றி. உடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. சாயங்காலம் வாங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.